பேர் ஆரோக்கிய ஜெயசுதா, மடிப்பாக்கம் பொண்ணு. ஸோ இந்த சாட்சி வந்து அஹ், எதை பற்றினா என் என்னோட ஆச்சி தாத்தாவை பற்றி தான். ஸோ லாஸ்ட் இயர் வந்து எங்கள் ஃபேமிலிக்கே என்டையராக நிறைய சோதனைகள். அவங்க அவங்க ரெண்டு பேரும் பல வருஷமாக, அதாவது கடவுளுக்கே அர்ப்பணித்து எல்லா இடத்துக்கும் போய் நிறைய கடவுளுக்காக பண்ணுவாங்க. ஆனால் லாஸ்ட் இயர் வந்து திடீர்னு தாத்தா ரொம்ப சிக்காயிட்டாங்க. அது என்ன சிக்னஸ்னே எங்களால் சொல்ல முடியல. ஆகஸ்ட் டைமில் ஒரு ஒரு ரெண்டு வாரம் நாங்கள் ஃபேமிலியாக தங்கி ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ஆஃபீஸ் அப்படி தான் இருந்தது. இது எப்படி இதுலேருந்து திருப்பி நார்மல் ஆவாங்க, திருப்பி கோயிலுக்கு போவாங்க, எதேதோ பிரச்சனை. போத் சைக்கலாஜிக்கலாகவும் பிரச்சனை, ஹெல்த்லவும் ரொம்ப சிக்காயிட்டாங்க. ஸோ அந்த டைமில் வந்து என்ன சொல்யூஷன் அப்படின்னே தெரியாது எங்களுக்கு. ப்ரேயர் மட்டும்தான் தெரியும். கடவுள் தான் வந்து அந்த ஹாஸ்பிட்டலையும் காட்டி அங்கே போயிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருந்தோம். அந்த டைமில் ஃபாதர் கிட்ட வந்துட்டு நான் பர்சனலாக சொன்னேன், இந்த மாதிரி இருக்குது வீட்டில், ப்ரே பண்ணிக்கோங்க ஃபாதர், முடிஞ்சால் வீ வீடியும் ப்ளெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கான சூழ்நிலை வரல. ஃபாதர் ஆனால் ப்ரே பண்ணிக்கிட்டாங்க, ட்ரீட்மெண்ட்டும் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு நாள் எதார்த்தமாக நான் எங்கள் ஃபேமிலி ஃபாதரை வந்துட்டு பார்க்கறதுக்கு சில திங்ஸ் கொடுக்கறதுக்கு ஃபாதர் பாரிஷ்க்கு போயிருந்தோம். போயிட்டு நாங்கள் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஃபாதரோட பைக் வந்து இங்கே இருந்தது, சென்னையில் இருந்தது. அவரும் கிளம்புறப்போ அஹ், அவரும் பிளான் பண்ணல, நாங்களும் பிளான் பண்ணல, ரிட்டன் எங்கள் கூட வருவாங்கன்னு. எங்களுக்கும் வேறு பிளான் இருந்தது. சரி ஃபாதரை விடணும்னு சொல்லிட்டு, சரி ஃபாதர் குரோம்பேட்டையில் தாம்பரம்ல இறங்கிக்கிறேன், நீங்கள் போயிருங்க. நாங்கள் இல்லை இல்லை நாங்கள் விட்டுடுறோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இங்கே வரைக்கும் வந்துட்டோம். மாதா இங்கே இங்கே வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அது அவருக்குமே தெரியாது, எங்களுக்குமே தெரியாது. அப்போ தான் ஃபஸ்ட்டு அக்கா வீட்டுக்கு வரோம். ஆம், அப்புறம் இங்கே திடீர்னு வந்து ஃபாதர் அக்னி மாதா சுரூபத்தை வந்துட்டு எங்களுக்கு கொடுத்தாங்க. அது மாதாவே அங்கே போய் எங்களை கூட்டிகிட்டு வந்து இது வரைக்கும் வந்து கொடுத்த மாதிரி இருந்தது. அந்த சுரூபத்தை வந்துட்டு நாங்கள், நான் ஆச்சி தாத்தா கீழே இருக்காங்க, நாங்கள் மாடியில் இருக்கோம், எங்கள் வீட்டில் வச்சுக்கல. என்னமோ போகிறப்போவே கீழே ஆச்சி தாத்தா கிட்ட கொடுத்துட்டு போயிட்டோம். ஸோ அப்புறம் அவங்க ரெகுலராக ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. நாங்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே சொன்னாங்க, மாதா வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய ரிலீஃப் அவங்க வந்துட்டு உணர்ந்ததாக சொன்னாங்க.
ஆமென். ஆமென்.
ஸோ மாதா வந்து தான் அந்த இதுலேருந்து அவங்க வெளியில் வந்து நிறைய பிரச்சனை, அஹ் சொல்லவே முடியல. அது அது நிறைய சோதனைகள். கடவுள் கூட வந்துட்டு நெருக்கமாக இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய சோதனை வரும். லாஸ்ட் இயர் எங்களை எங்களோட நிலைமைய சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம். ஆனால் மாதா வந்து ஜெபம் பண்ணி அஹ், இன்னைக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் சாட்சியாக வந்திருக்காங்க. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. Thank you so much.
Amen.